உங்கள் லெஜெண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்போது வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் நாமே கைப்பற்றினாலும் ஆச்சரியமில்லை என்ற அளவுக்கு மிகுந்த நம்பிக்கையோடு பேசியிருக்கிறார். அதாவது யார் யாரோடு வந்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளையும் நாமே கைப்பற்றினாலும் ஆச்சரியமில்லை என்பதுதான் முதலமைச்சர் ஸ்டாலினுடைய நம்பிக்கை. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் புதிய மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்று பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவர்களை சந்தித்துவிட்டு வந்திருக்கிறார். அதிமுக தரப்பில் நாளை மே இரண்டாம் தேதி மாலை அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதாவது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்த பிறகு நடக்கக்கூடிய முதல் செயற்குழு கூட்டம். சில நாட்களுக்கு முன்பு மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதற்கு பிறகு நாளை மே இரண்டாம் தேதி அதிமுகவின் செயற்குழு கூட்டத்தில் செயற்குழு உறுப்பினர்கள், தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட செயலாளர்கள், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட முக்கியமான நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொள்ள இருக்கிற இந்த கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்தது ஏன், இந்த கூட்டணியை விரிவாக்கம் செய்வது எப்படி என்பது சம்பந்தமாக எடப்பாடி பழனிசாமி விளக்குவார் என்பதுதான் அதிமுக தரப்பிலே இருக்கிற ஒரு தகவல். சரி, முதலமைச்சர் இருநூத்தி முப்பத்தி நாலு எங்களுக்கே அப்படின்னு சொல்றாரு. இலக்கு இருநூறு என்று இதுவரை சொல்லி வந்தவர் அதிமுகவும் பாஜகவும் ஒன்றாக சேர்ந்த பிறகு இருநூத்தி முப்பத்தி நாலும் நாங்களே தான் என்று சொல்றாரு. இப்ப எதிர்கட்சிகளுடைய நிலை என்ன, அவர்களுடைய வியூகம் என்ன, அதுவும் குறிப்பாக நயினார் நாகேந்திரனுடைய டெல்லி பயணம், அதிமுகவுடைய செயற்குழு, இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இந்த பக்கம் என்ன நடந்துகிட்டு இருக்கு என்று விசாரித்தோம். பாஜகவின் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை முதலில் சந்தித்தார். அதன் பிறகு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தார். அதன் பிறகு பிரதமர் மோடியை சந்தித்தார். பிரதமர் மோடியை சந்திக்கும் போது இந்த காஷ்மீர் விவகாரம் உள்ளிட்ட பல நெருக்கடிகள் பிரதமருக்கு இருந்ததால் அதிக நேரம் நயினாரோடு அவர் உரையாட முடியவில்லை என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் வாழ்த்துக்கள் சொல்லி அனுப்பி வைத்தார் என்று சொல்கிறார்கள். அமித்ஷாவும் அதே போன்ற உள்துறையை வகிப்பதால் அவருக்கும் அந்த நெருக்கடி இருக்கிறது. பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களில் தீவிர கவனம் செலுத்த வேண்டியிருப்பதால் அவரும் ஏற்கனவே இப்போதுதான் அண்மையில் தமிழ்நாடு வந்து சென்று அதிமுக கூட்டணியை உறுதிப்படுத்திவிட்டு அவர் சென்றிருப்பதால் கூட்டணியுடைய அடுத்த கட்டம் என்ன என்பது பற்றி நயினாரிடம் விசாரித்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். இந்த வகையில் நயினார் நாகேந்திரனிடம் அமித்ஷா கேட்ட கேள்வி, எடப்பாடி பழனிசாமி பார்த்துட்டீங்களா, அதாவது கூட்டணி கட்சி என்ற அடிப்படையில் அதிகாரப்பூர்வமாக சென்று சந்திக்க வேண்டும் அல்லவா, அந்த சந்திப்பு பற்றி கேட்டிருக்கிறார். இல்லை, தேசிய தலைவர்களை பார்த்த பிறகு அதிகாரப்பூர்வமாக போய் சந்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன் என்று சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நாங்கள் ரெண்டு பேரும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் சில முறை அவரோடு நன்றாக பேசினேன், சில முக்கியமான விஷயங்களை நாங்கள் பேசியிருக்கோம் என்றும் நயினார் நாகேந்திரன் அமித்ஷாவிடம் பதில் சொல்லியிருக்கிறார். இந்த நிலையில் நிர்மலா சீதாராமன் அவரை சந்தித்த போது அவரும், அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஏற்கனவே இருந்ததை விட இன்னும் சில கட்சிகளோடு சேர்ந்து வலிமையாக இருக்க வேண்டும், அதற்கு என்ன வேண்டுமானாலும் நாம் செய்வோம் என்றும் நயினார் நாகேந்திரனிடம் தமிழக விவகாரங்களை தற்போது கவனித்து வருகிற மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உறுதி கொடுத்திருக்கிறார் என்று சொல்கிறார்கள். சரி, சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் இருவரும் பேசினார்கள் அல்லவா, அங்கே என்ன பேசினார்கள், என்ன நடந்தது, அது வந்து என்டிஏவோட அடுத்த கட்டத்துக்கு வித்திடுமா என்று விசாரித்த போது அமித்ஷா என்ன சொன்னாரோ, அதாவது டிடிவி தினகரன் உள்ளிட்டோரையெல்லாம் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர்கள் ஏற்கனவே இருக்கிறார்கள், அவர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறிலும் அவர்கள் இருக்க வேண்டும், ஏனென்றால் இங்கே அதிமுக கூட்டணி தலைமை என்பதால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நயினார் நாகேந்திரன் சில கருத்துக்களை முன்வைத்திருக்கிறார். அப்போது அதற்கு எடப்பாடி பழனிசாமி தரப்பில் ஓபிஎஸ், சசிகலா ஆகிய இருவரும் அதிமுகவுக்கு எதிராக நீதிமன்றம், தேர்தல் ஆணையம் என அதிமுகவுக்கு எதிராக சட்ட ரீதியான அரசியல் ரீதியான முயற்சிகளை மேற்கொண்டு அந்த வழக்குகள் இன்னமும் இருக்கின்றன. தேர்தல் ஆணையத்தில் கூட தற்போது விசாரணை நடந்தது. ஆனால் டிடிவி தினகரன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இது சரி வராது, நம்ம தனியாக ஒரு இயக்கம் நடத்துவோம் என்று சொல்லி அப்போதே அவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து விட்டார். அதனை அந்த கொடி பயன்படுத்தக்கூடாது, அந்த சின்னம் பயன்படுத்தக்கூடாது என்ற அந்த வழக்கை கூட சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி வாபஸ் பெற்றுக்கொண்டார். இந்த நிலையில் டிடிவி எங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஆனால் ஓபிஎஸ், சசிகலா இருவரும் எந்த அமைப்பும் அவர்கள் இல்லை, அதிமுகன்னு சொல்லிக்கிறாங்க, நாங்கள் நான் தான் அதிமுக நிர்வாகி அப்படின்னு சொல்கிறாங்க, நான் தான் அதிமுகவோட பொதுச் செயலாளர் அந்த அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் டிடிவி டீசெண்டாக போய் தனிக்கட்சி அவர் நடத்துகிறார். என்டிஏ கூட்டணியில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறுவதற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒப்புக்கொண்டார் என்ற தகவல் டிடிவிக்கும் நன்றாக தெரியும். இந்த நிலையில்தான் இன்று மே ஒன்றாம் தேதி சோளிங்கரில் நடந்த மேதின பொதுக்கூட்டத்தில் சோளிங்கரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் போட்டியிடுகிறது, அந்த வேட்பாளர் இவர்தான் என்று அமமுக மாநில நிர்வாகி பார்த்திபனை மேடையிலேயே வேட்பாளர் என அறிமுகம் செய்துவிட்டார் டிடிவி தினகரன்.
வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக நமது சோளிங்கர் தொகுதியிலே போட்டியிட போகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களது சட்டமன்ற உறுப்பினர் அம்மா அவர்களின் கொள்கைகளுக்காக, அம்மா அவர்களின் லட்சியங்களுக்காக விலை போகாத அந்த தங்கம் எனது அன்பு தம்பி பார்த்திபன் அவர்களை மாபெரும் வெற்றி பெறச் செய்வதன் மூலம் திமுகவின் சாவுமணி அடிக்கப்படுவது சோளிங்கர் தொகுதியிலே தொடங்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு.
ஏற்கனவே டிடிவி தொடர்ந்து சொல்லி வருகிறார், நாங்கள் முன்னாடியிலேருந்தே இருக்கோம் என்டிஏல, அதிமுக இப்போது வந்தாங்க, நான் தொடர்ந்து அதிமுக என்டிஏவுக்குள் வர வேண்டும் என்றுதான் நானும் அப்போதும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதனால அதிமுக எங்களுக்கு வந்து உள்ளே வருவதால் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் ஏற்கனவே இங்கே இருக்கிறோம், எங்களுக்கு திமுக ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதுதான் ஒரே கொள்கை, அந்த அடிப்படையில் நாங்கள் எதற்கும் தயார், எந்த சிறியவர் பெரியவர் என்றெல்லாம் நாங்கள் பார்க்கவில்லை என்று டிடிவி தினகரன் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டிடிவியின் இடம் எடப்பாடியாலும் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது என்பதுதான் லேட்டஸ்டான அப்டேட். நாளைக்கு மே இரண்டாம் தேதி அதிமுகவுடைய செயற்குழு கூட்டத்திலே இது பற்றியான விவரங்களை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் முக்கிய நிர்வாகிகள் மத்தியில் விளக்குவார் என்று சொல்கிறார்கள். அதாவது பாரதிய ஜனதாவோடு கூட்டணி சேர்ந்தது ஏன், அந்த கூட்டணியை வைத்துக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவை விரட்ட முடியுமா, அப்படி விரட்ட வேண்டுமென்றால் மேலும் என்னென்ன கட்சிகளை கூட்டணியில் சேர்க்க வேண்டும், நம்முடைய அதிமுகவுக்கு பர்சனலாக எதிரிகளாக இருக்கிறவர்கள் இந்த கூட்டணியில் இடம் பிடிக்க முடியுமா என்பது பற்றியெல்லாம் நாளைய கூட்டத்திலே எடப்பாடி பழனிசாமி விளக்குவார் என்று சொல்கிறார்கள். அடுத்ததாக பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்றைக்கு டாக்டர் அன்புமணி நேற்று மத்திய அமைச்சரவை சாதிவாரி, அதான் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதோடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தப்படும் என்று மத்திய அமைச்சரவை எடுத்த முடிவுக்கு ஆதரவு தெரிவித்து வரவேற்றிருக்கிறார். நாங்கள் காங்கிரஸில் ராஜீவ் காந்தியிலேருந்து அப்புறம் விபி சிங், அப்புறம் வாஜ்பாய், அப்புறம் மன்மோகன் சிங் என பல பிரதமர்களை தொடர்ந்து சந்தித்து நாங்கள் வலியுறுத்தினோம். டாக்டர் ராமதாஸ் வலியுறுத்தினார். ஆனால் எந்த பிரதமரும் செய்யாததை மோடி தான் செய்திருக்கிறார், இதை முழுதாக வரவேற்கிறோம் என்று டாக்டர் அன்புமணி இன்று செய்தியாளர் சந்திப்பிலே கூறியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் அவர் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கார். ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே வாஜ்பாய் அரசாங்கத்தில் இதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஆனால் அப்போது குஜராத்திலே பூகம்பம் மிகப்பெரிய அளவிலே ஏற்பட்டு விட்டதால் அது தேசிய பேரழிவாக அப்போது அமைந்து விட்டதால் இது தொடர்பான அதில் கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. ஆனால் இப்போது மோடி அதை சாத்தியப்படுத்தியிருக்கிறார் என்று டாக்டர் அன்புமணி சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே டாக்டர் அன்புமணி என்டிஏவிலே இருக்க வேண்டும், பாஜகவோடு அனுசரணையாக இருக்க வேண்டும் என்பதில் தொடர்ந்து உறுதியாக இருக்கிறார். இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு விஷயத்தில் மத்திய அமைச்சரவை எடுத்த முடிவு அன்புமணியை மட்டுமல்ல டாக்டர் ராமதாஸையும், ஏனென்றால் அவருடைய நாற்பத்தைந்து ஆண்டுகால கோரிக்கை அல்லவா, அதனால் டாக்டர் ராமதாஸையும் பாஜக அனுசரித்து என்டிஏவிலே இடம்பெறுவதற்கு அவருக்கு இன்னும் ஒரு சாதகமாக அமைந்திருக்கிறது என்று சொல்கிறார்கள். ஆக என்டிஏவிலே டிடிவி, பாட்டாளி மக்கள் கட்சி இருவர், அதிமுகவை தவிர இந்த இருவரும் வருவது மேலும் உறுதியாகிவிட்டது என்பதுதான் இப்போதைய அரசியல் நிலவரம். நாளைக்கு அதிமுகவுடைய செயற்குழு கூட்டம் முடிந்த பிறகு அதிமுக தரப்பில் இதில் வேறு என்னென்ன விஷயங்கள், என்டிஏவை விரிவாக்க என்னென்ன நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை அதிமுக தரப்பிலிருந்து அடுத்த கட்ட செயல் திட்டமாக விளக்குவார்கள் என்று அதிமுக தரப்பிலும் பாஜக தரப்பிலும் எதிர்பார்க்கிறார்கள். இது அதிமுக என்டிஏ தரப்பிலான அப்டேட். அடுத்ததாக சமீபத்திலே நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி, அமைச்சர் பொன்முடி இருவரும் தங்கள் அமைச்சர் பதவிகளை ராஜினாமா செய்ததால் அவர்களுக்கு பதிலாக அவர்களுடைய இலாக்கா வேறு சிலருக்கு மாற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. புதிய அமைச்சர் என்று இப்போதைய அமைச்சரவையிலே யாரும் இல்லை. அதாவது மனோ தங்கராஜ் புதிதாக சேர்க்கப்பட்டிருக்கிறாரே தவிர அவர் ஏற்கனவே கேபினட்டில் இருந்தவர்தான், இடையில் போய்விட்டு மீண்டும் வந்திருக்கிறார். இந்த நிலையில் பொதுவாக தேர்தலை மிக பக்கத்திலே வைத்துக்கொண்டு இப்படிப்பட்ட அமைச்சரவை மாற்றம் நடக்கும்போது என்ன செய்வார்கள் என்றால், எந்த அமைச்சருடைய பதவியை பறிக்கிறோமோ அதே சமுதாயத்தைச் சேர்ந்த இன்னொருவருக்கு அமைச்சர் பதவி அளிப்பது என்பதுதான் இந்த தேர்தல் அரசியலிலே ஒரு உத்தியாக, ஒரு வியூகமாக இரு இருக்கிறது. இது அனைவரும் அறிந்த விஷயம்தான். அந்த வகையில் அமைச்சர் பொன்முடி அவர் ராஜினாமாவை ஏற்றுக்கொண்ட நிலையில் அவருக்கு பதிலாக அதே சமுதாயத்தைச் சேர்ந்த, அதாவது உடையார் சமுதாயத்தைச் சேர்ந்த இன்னொருவருக்கு அமைச்சர் பதவி அளிக்கப்பட வேண்டும், அளிக்கப்படலாம் என எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அப்படி எதுவும் நடக்கவில்லை. இந்த நிலையில் உடையார் சமுதாயத்துக்குள் இந்த விஷயம் ஒரு அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கிறது என்ற தகவல் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு சென்றிருக்கிறது. ஏனென்றால் சேலம் மாவட்டத்திலேயே பார்க்கவகுளம் என்று அழைக்கப்படுகிற உடையார் சமுதாயத்தினர் அதிக அளவிலே இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால் எடப்பாடியிலேயே அவர்கள் இருக்கிறார்கள். அங்கிருந்துதான் அவர்கள் பழனி முருகன் கோவிலில் அவர்களுக்கென்று சிறப்பு பூஜையான உரிமைகள் எல்லாம் உண்டு. தைப்பூசம் அன்று எடப்பாடியிலிருந்து பார்க்கவ குலத்தினர் சென்று பழனி சென்று அங்கே சிறப்பு பூஜைகளை நடத்துவதற்கு அவர்களுக்கான அந்த உரிமை இன்னமும் இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் இந்த உடையார் சமுதாயத்துக்குள் இருக்கிற இந்த ஒரு கசப்பு எடப்பாடி பழனிசாமியை எட்டியிருக்கிறது. அவர் உடனடியாக இது பற்றி விழுப்புரம் அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான திரு குமரகுருவை அழைத்து பேசியிருக்கிறார். இது மாதிரி இருக்கு, அவரும் உடையார் சமுதாயத்தை சேர்ந்தவர் தான். அந்த வகையில் குமரகுருவை அழைத்து உடையார் சமுதாயத்திலே கசப்பிலே இருக்கிறார்கள், இதை நாம் வருகிற தேர்தலில் பயன்படுத்த வேண்டும். எம்ஜிஆர் காலத்திலிருந்து உடையார் சமுதாயத்துக்கும் அதிமுகவுக்கும் நிறைய உறவு உண்டு. அவர்களுக்கு உடையார் சமுதாயத்துக்கு அதிமுகவுடைய எம்ஜிஆர் ஆட்சி காலம், ஜெயலலிதா ஆட்சி காலத்தில் நிறைய செய்திருக்கிறோம். நம்முடைய கடந்த ஆட்சி காலத்தில், அதாவது எடப்பாடி பழனிசாமியுடைய ஆட்சி காலத்தில் தான் கள்ளக்குறிச்சி என்ற தனி மாவட்டம் உருவாக்கப்பட்டது. அங்கே உடையார்கள் மிக அடர்த்தியாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையில் தி திமுக அரசாங்கத்தில் உடையார் சமுதாயத்துக்கு உரிய பிரதிநிதித்துவம் அளிக்கப்படவில்லை. எனவே நாம் இதை பயன்படுத்த வேண்டும். இதை அரசியல் ரீதியாக, கட்சி ரீதியாக எடுத்துச் செல்ல வேண்டாம், சமுதாய ரீதியாக எடுத்துச் செல்லுங்கள். உடையார் சமுதாயத்தின் முக்கிய புள்ளிகளை சந்தியுங்கள். அவர்களுக்கு அதிமுக ஆட்சியில் நாம் செய்தவற்றையும் திமுக ஆட்சியில் இப்போது என்னென்ன அவர்களுக்கு நடந்து கொண்டிருக்கிறது, அவர்களுடைய அமைச்சரவை ரெப்ரசன்டேஷன் எப்படி இல்லாமல் போனது என்பது பற்றியும் சொல்லுங்கள் என்று எடப்பாடி பழனிசாமி இது பற்றி அதிமுகவுடைய அந்த விழுப்புரம் மாவட்ட செயலாளருக்கு ஒரு உத்தரவிட்டிருக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதாவது அரியலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர் மற்றும் சேலம் உள்ளிட்ட இந்த மாவட்டங்களில் உடையார் சமுதாயத்தினர் சற்றே அடர்த்தியாக இருக்கிறார்கள். அதற்கு பிறகு அள்ளி தெளித்தார் போல மாநிலம் முழுவதும் பல்வேறு மாவட்டங்களில் அவர்கள் ஆங்காங்கே மிக பரவலாக இருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் உடையார் சமுதாயத்தின் அதிருப்தியை அவர்களுடைய வழியிலே சென்று, அதாவது சமுதாய ரீதியாக அந்த சமுதாயத்தின் முக்கிய புள்ளிகளை சந்தித்து இது பற்றி விளக்கி அவர்களுக்கு அதிமுகவின் ஆதரவை எடுத்துச் சொல்லி அதிமுகவுக்கு அவர்களுடைய ஆதரவை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமி விழுப்புரம் மாவட்ட செயலாளர் குமரகுருவுக்கு இட்டிருக்கும் உத்தரவு என்பதுதான் அதிமுக தரப்பிலிருந்து கிடைக்கிற இன்னொரு அப்டேட். இதுதான் இன்றைய அரசியல் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட்டுகளை அறிந்து கொள்ள தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் அக்ஷய திருதியை முன்னிட்டு தங்க நகைகளுக்கு பவுனுக்கு ரூபாய் இரண்டாயிரம் தள்ளுபடி. ஏப்ரல் இருபத்தி ரெண்டு முதல் மே நான்கு வரை.
சுவைத்தவர் நெஞ்சுமெல்லாம் சமைத்தவர் நிலைத்திட எம் வி எம் ஸ்ட்ராங் கட்டுப் பெருங்காயம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.